ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமகா. நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். நாம் இப்போ செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலனை பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் மாதத்தினுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் வருது. முதல்ல அதில் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விசேஷமான நாள் அமாவாசையானது வருது. செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாமவேதத்தினுடைய உபாகர்மா ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது சாமவேதக்காரர்களுக்கு. ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா விதமான விக்கிரங்களை எல்லாம் போக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது அன்னைக்கு வர்றது. பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓணம் பண்டிகை. பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாசமானது ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் பௌர்ணமி விரதையும் சேர்ந்து வர்றது. ஏன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்கு ரொம்ப உகந்தமான மாசம்னு நம்ம சொல்லுவோம். பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முன்னோர்களெல்லாம் நம்ம ஆராதிக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள் ஆரம்பிக்கிறது பதினஞ்சு நாளைக்கு. அதில் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மகா பரணியும், இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகா வியதிபாதமும், இருபத்தி அஞ்சாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படிங்கிறதும், இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அவிதவா நவமியும், முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷமும் வருது. இப்பேற்பட்ட விசேஷமான நாட்கள் எல்லாம் இந்த செப்டம்பர் மாசத்துல வர்றது. இந்த மாசத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள், டிரான்சிட் ஆஃப் the planets என்னங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியில குருவும், மிதுன ராசியில செவ்வாயும், சிம்ம ராசியில சூரியனும் புதனும், கன்னியா ராசியில கேதுவும் சுக்கிரனும், கும்பராசியில சனியும், மீன ராசியில ராகுவும் இருக்காங்க. ஸோ இதுல செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி கன்னியா ராசிக்கு சூரியனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி துலா ராசிக்கு சுக்கிரனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் கன்னியா ராசியினுடைய பிரவேசமும் இந்த மாசத்துல வரப்போறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நடக்க போறது, பொதுவாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். இப்போ விருச்சிக ராசிக்கு வருவோம். விசாகம் நாலு, அனுஷம், கேட்டை. ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரன்லாம் இந்த மாசத்துல பார்த்தோம்னாக்கா ஓரளவுக்கு கிரகங்கள் அனுகூலம்னு சொல்லலாம். சரி, we can say fifty percent. ரொம்ப மேலேயும் போக மாட்டா, ரொம்ப கீழேயும் அவன் வந்து போக மாட்டா. ஏன்னு கேட்டானாக்கா ராசி அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்துல இந்த மாசம் முழுக்க சஞ்சரிக்கிறதுனால ஏதாவது சின்ன சின்ன மன இடையூறுகள் சொல்ல மத்தல ஏதோ ஒன்று எடுக்கும்போது இந்த ஆசிலேஷன் மைண்ட், ஒரு முடிவெடுக்க முடியாமல் சில சஞ்சலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த மாசம் முழுக்க கொடுப்பார். பட் அப்பேற்பட்ட ராசிநாதன் கொடுத்தாலும் ராசிக்கு குருவனுடைய பார்வையும் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால என்னதான் ஒரு குழப்பங்கள் வந்தாலும் அந்த குழப்பங்கள் எல்லாமே உடனடியாக நிவர்த்தியாகி அதுக்குண்டான ஒரு சொல்யூஷன்னு சொன்ன ஒரு விடைன்னு நம்ம சொல்ல பத்தல, அதுக்கு கண்டிப்பாக அந்த விடையானது அந்த விடை அனுகூலமா பிரதிகூலமா பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு நீங்க எடுத்தல்னாக்கா பாசிட்டிவான ஒரு இன்ஃபர்மேஷனை அந்த குரு பகவான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். இப்ப நம்ம தொழில் துறைக்கு வருவோம். இந்த மாசம் முழுக்க பத்தாம் இடத்துல அனுகூலமான கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால சொந்த தொழில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாசத்துல நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மாசத்துல பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் பண்ணலாமா, இன்னொரு ஏதாவது ஒரு அடிஷனல் ப்ராடக்ட் நம்ம ஆட் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறவாள் எல்லாமே இந்த மாசத்துல அந்த மாதிரி காரியங்கள் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் the business சொல்லும் பத்தில அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உகந்தமான மாசம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மெஜாரிட்டி ஆஃப் the planets எல்லாமே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான ஆர்பிட்னு நம்ம சொல்லுவோம். அதுல சஞ்சாரம் பண்றதுனால எக்ஸ்பான்ஷனுக்கும் சரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி இந்த மாசம் முழுக்க ரொம்ப ரொம்ப ஒரு வசதியான மாசம்னு சொல்லலாம். சரி, இப்போ வேலை செய்யறவாளுக்கு நம்ம எடுத்தோம்னாக்கா government sector, private sector, banking எம்ப்ளாயீஸ்ன்னு நம்ம சொல்ல பத்தல இந்த மாசம் முழுக்க குருவுடைய பலம் அனுகூலமாக இருக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் அந்த ஒர்க்கிங் என்விரான்மெண்ட் அந்த சூழ்நிலைகள் சொல்ல பத்தல இவாளுக்கு ஆதரவாக இருக்கும். வேலை செய்யறது பெருசில்லை, அந்த வேலை செஞ்ச முடிஞ்சு அதுக்குண்டான அப்ரிசியேஷன் பட் இந்த ஹையர் அத்தாரிட்டிஸ்ன்னு சொல்ல பத்தல அந்த ரிலேஷன்ஷிப் அதுவும் அனுகூலமாக இந்த ராசியில் உள்ளவாளுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி சில பேருக்கெல்லாம் நின்று போன ப்ரமோஷன் சொல்ல மத்தல அந்த தடைப்பட்ட பதவி உயர்வுகள் எல்லாமே இந்த சூரியன் மாறின பிறகு, அதாவது கன்னியா ராசிக்கு சூரியன் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு வந்த பிறகு அந்த ப்ரமோஷனை எதிர்பார்க்கலாம். அந்த ப்ரமோஷன் பார்த்தோம்னாக்கா பல பேருக்கு ஒரு இடமாற்றத்தோடையும் கொடுப்பார். சரி, அந்த மாதிரி ஒரு இடமாற்றம் வருதே, அந்த இடமாற்றம் நன்மையா தீமையா அப்படின்னு நீங்க பார்த்தோம்னாக்கா விருச்சிக ராசிக்காரா இருக்கலாம். அந்த இடமாற்றம் பலவிதமான நன்மைகளை தான் அவர் கொடுப்பாரு ஒழிய அதுல எந்த விதமான இடையூறுகளையோ அதில் ஒரு கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடையாது. இப்ப நாலாம் இடம்னு வந்தோம்னாக்கா வீடு கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு இந்த மாசம் முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். என்னதான் ஒரு பூமி காரகன் எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருந்தாலும் ஏழில் இருக்கக்கூடிய குருவும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் அனுகூலமான அனுகூலமான பலனையும் கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் பத்துக்குடைய சூரியன் லாபஸ்தானம் சொல்லுவோம், அப்பேற்பட்ட த ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போறது. அங்கே ஆல்ரெடி புதன் உச்சமாகவும் இருக்கார். ஸோ அதனுடைய சம்பந்தமானது நல்ல ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதனால அசட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நம்ம சொல்ல பார்த்தல, அதுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரா இந்த மாசத்துல முயற்சிகள் எடுக்கலாம். எந்த விதமான இடையூறுகள் இருக்காது. சரி, ரியல் எஸ்டேட் உள்ளவாடுகன்னு எடுத்தோம்னாக்கா இந்த மாசத்துல அவளுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல சீக்கிரமாக அவள் போட்ட அந்த லே அவுட் சொல்ல பார்த்தல அதெல்லாம் சீக்கிரமாக விற்று தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியானது கொடுப்பார். இப்போ நம்ம குடும்பஸ்தானம்னு எடுத்தோம்னாக்கா என்னதான் ஒரு கடத்தரக்காரகன் நீச்ச ராசியில இருந்தாலும் அதற்கு குருவனுடைய பார்வையும் இருக்கு. விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்துல குருவும் இருக்கு. ஸோ இதை ரெண்டையும் பார்க்கும்போது குடும்பத்துல இதுவரையும் இருந்த என்ன விதமான பிணக்குகள், இடையூறுகள், மனஸ்தாபம்னு சொல்ல பத்தல, அதை எல்லாமே சூரியனை கண்ட பனி போலன்னு சொல்ல பத்தல, அப்படி விலகி நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலைகள், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு புரிஞ்சுண்டு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அது எல்லாமே இந்த மாசம் முழுக்க இந்த மாசத்துல அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இந்த ஸ்பௌஸ் சொல்ல பத்தல அவளுக்கு வந்து கிடைக்கும். இப்ப தனஸ்தானம்னு எடுத்தோம்னாக்கா ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை இருக்கு. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு பண நடமாட்டமானது இருக்கும். ஆனா அதுக்கு ஈக்குவலான சேவிங்ஸ்ன்னு பார்த்தோம்னாக்கா பெரிய சேவிங்ஸ் ஆனது இருக்காது. பணம் வரும், அது செலவாகுமே ஒழிய அதனால் எந்த விதமான கடனாளியும் சொல்ல மாட்டல, அப்படி ஒரு டெட்டில் அவர் வந்து கொண்டு வந்து கொடுக்க மாட்டார். சரி, இப்போ குழந்தைகளுக்கு நம்ம வந்தோம்னாக்கா இந்த அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஞாபகம் மறதியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அந்த குழந்தைகளுக்கு ஏற்படும். ஏன்னா எட்டாம் இடத்துலையும் செவ்வாய் இருக்கார். ஸோ இதை ரெண்டையும் பார்க்கும்போது குழந்தைகளை பொறுத்தவரையும் அவர்கள்லாம் இந்த மாசத்துல படிப்புல கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இவ்வளவுதான் இருந்தா விட கடைசியில சில்லி மிஸ்டேக்குன்னு சொல்வா. அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு தவறுகள் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அந்த குழந்தைகளுக்கு வரும். அதில் கொஞ்சம் கவனமானது தேவை. சரி, இப்போ சில பேர் காலேஜெல்லாம் எதிர்பார்த்துன்னுப்பா, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய காலேஜ் நமக்கு கிடைக்குமா, நம்முடைய குழந்தைகளை அந்த காலேஜில் படிக்க வைக்க முடியுமா, அதுக்குண்டான பொருளாதாரங்கள் கிடைக்குமா அப்படின்னு சில விருச்சிக ராசியில் உள்ளவாள்லாம் நினைக்கலாம். அஞ்சுல ராகுவும் ஏழுல குருவும் நாலாம் இடத்துல சனியும் இருக்கிறதுனால எந்த விதமான தடங்கள் இல்லாமல் இவரெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய காலேஜில் நல்ல ஒரு யூனிவர்சிட்டின்னு சொல்ல மத்தல அதில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி சில பேர் இந்த வெளிநாட்டுக்குன்னு சொன்ன சைட் சீயிங்னு சொல்ல மத்தல, அந்த மாதிரி சைட் சீயிங்கோசரம் சில பேர் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனை செய்ய முடியாமல் சில பேர்லாம் ஏதோ ஒரு தடங்கள் இருந்துன்னு இருக்கும். அப்பேற்பட்டவாள்லாம் கூட இந்த மாசத்துல அந்த குலதெய்வத்தினுடைய ஆராதனையை முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஆலய தரிசனம்னு சொல்லலாம், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய பொதுவான ஒரு பலாபலன்களை ஒரு நல்லது கெடுதல் ரெண்டையுமே நாம பார்த்தோம். ஸோ நம்மளுடைய ஹியூமன் நேச்சர் நல்லது வரும்போது நமக்கு சந்தோஷத்தையும், ஒரு கெடுதல்னு வரும்போது நமக்கு ஒரு பயத்தையும் கொடுக்கும். This human nature. So அதை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸோ நீங்களெல்லாம் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் அது வந்து எஸ்பெ இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதத்தில் இந்த நமக்கு அனுகூலமாக இருக்கா, ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கலாமா, இதெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் காமிச்சிட்டு ஒரு முடிவெடுத்தோன்னா அந்த முடிவு எல்லாமே வாழ்க்கெல்லாம் ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக ஆண்டவன் வந்து கொடுப்பார். அதே மாதிரி இந்த மாசத்துல என்ன விசேஷம் கேட்டான்னாக்கா, எல்லாருமே இந்த பெரியவாளை நினைக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படிங்கிற அந்த பதினஞ்சு நாள் வர்றது. ஸோ யாரெல்லாம் இந்த பெரியவாளுக்கு திதி கொடுக்கறதுன்னு சொல்லுவா. மிச்ச நேரத்துல சில சமயத்துல பேர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி விட்டு போனதாக இருந்தாலும் நடக்க முடியாம இருந்திருந்தா கூட அதை எல்லாத்தையுமே இந்த பதினஞ்சு நாள் மகாலய பட்சம்னு சொல்ற மத்தில அந்த காலகட்டத்துல பண்ணினால் அந்த பிதற்களுடைய எப்பேர் சில பேர் சொல்லுவா பிதற்கள் சாபம் இருக்கு அப்படிம்பா. அந்த மாதிரி பிதற்கள் சாபங்கள் எல்லாமே விலகி அந்த மூதாதனுடைய ஆசீர்வாதமானது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகாலயபட்சம் வருது. அதனால எல்லாருமே அந்த முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய அந்த முன்னோர் கடன்னு சொல்லுவா பத்தில, அதுவும் ஒரு கடன்னு தான் சொல்லுவா. அதை நிச்சயமா பண்ணினா நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். அதை விட இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா, எல்லா விதமான கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னு பார்த்தல, அதுக்கு தான் விநாயகர். அப்பேற்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தியும் இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்துல வர்றதுனால விநாயகனுடைய வழிபாடை முடிச்சுண்டு அடுத்தது பெரியவானுடைய ஆசீர்வாதத்தையும் இவ எடுத்துனாக்கா எந்த விதமான கஷ்டங்கள் வரலாம், வராம போகாது. அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை அந்த கிரகங்கள் இவர்கள் மூலியமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணி அதையும் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நம்ம சொல்லும் பத்தில யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இன்பம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியானது கிடைக்கும். அதனால நீங்கள் எல்லாமே இந்த சேனல்ல பார்த்து எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி எல்லா விதமான நன்மைகளையும் அடையறதுக்கு நான் நித்தியமாக வணங்கக்கூடிய என்னுடைய ஸ்ரீ பாலகுருநாதன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.